அனைவருக்கும் வணக்கம். கவர்மெண்ட் ஜாப்ஸ் மென்டர் யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை கீழே அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில் ஸ்ரீரங்கத்தில் ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மொத்தமாக முப்பத்தி ஒரு காலியிடங்களுக்கு பதினாலு விதமான பணியிடங்களுக்கு இதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்ன பணியிடங்கள், யார் யார் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, முழு விவரம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஸ்ரீரங்கம் கோயிலுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ண நோட்டிஃபிகேஷன், வேலைவாய்ப்பு அறிவிப்பு கோரின விண்ணப்பம் வெளியிட்டிருக்காங்க. அதில் இந்த பதவிகளுக்கு அப்ளை பண்ணுறவங்க பதினெட்டு வயதிலிருந்து நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ளே நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் அப்ளை பண்ணிக்கணும். மொத்தமாக பதினாலு விதமான பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, அது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இளநிலை உதவியாளர் ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு பத்து காலியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பத்தாம் வகுப்பு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இளநிலை உதவியாளருக்கான சம்பளம் வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் உங்களுக்கு சம்பளமாக கொடுக்குறாங்க. அடுத்து இரண்டாவது பணியிடம் வந்து கூர்கா, அது இரண்டு காலியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. கூர்காவுக்கான கல்வி தகுதி தமிழை எழுத படிக்க தெரிஞ்சு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் நீங்கள் அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். கூர்காவுக்கு சம்பளமாக பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பதவி வந்து திருவழகு, அது நான்கு காலியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். திருவழகுக்கான சம்பளமும் பதினஞ்சு தொள்ளாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் கொடுக்குறாங்க. அடுத்து நான்காவதாக பார்க்க போகிற பதவி வந்து கால்நடை பராமரிப்பாளர், அது இரண்டு காலியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது, அதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சேம் இதற்கும் பதினஞ்சு தொள்ளாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. அடுத்து ஐந்தாவதாக பார்க்குறது பெரிய சன்னதி உடல், அது வந்து ஒரு காலியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. இதற்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அடுத்து யாதொரு சமய நிறுவனம் அல்லது அரசு நிறுவனம் அல்லது ஏ ஏதாச்சும் ஒரு நிறுவனத்தில் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தில் இசை பயிற்சி இசை பள்ளியிலிருந்து இதை தொடர்புடைய துறையில் சான்றிதழ் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை உள்வாங்கிக்கோங்க. அடுத்து ஆறாவதாக பார்க்க போகிறது பெரிய சந்நிதி வீரவண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அவங்களும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது. இதுக்கு யாதொரு சமய நிறுவனம் அல்லது அரசு நிறுவனம் அல்லது ஏனைய யாதொரு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் இசை பள்ளியிலிருந்து இது தொடர்புடைய சான்றிதழ் பெற்றிருக்கணும். இந்த பெரிய சன்னதி உடலுக்கும் பெரிய சன்னதி வீரவண்டிக்கும் சம்பளமாக பதினெட்டு ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் கொடுக்குறாங்க.
அடுத்து ஏழாவதாக பார்க்க போகிறது பெரிய சன்னதி சேமக்கலம் மற்றும் இதர வாத்தியங்கள், அது ஒரு காலியிடங்கள் அதுக்கு இருக்குது. அதற்கும் நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இசை தொடர்புடைய பள்ளியிலிருந்து இசை பள்ளியில் இது தொடர்புடைய சான்றிதழ் நீங்கள் பெற்றிருக்கணும். ஓகேவா, அதை பார்த்துக்கோங்க. எட்டாவதா தாயார் சந்நிதி வீரவண்டை மற்றும் இதர வாத்தியங்களுக்கு ஒரு காலியிடங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதற்கும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். யாதொரு சமய நிறுவனம் அல்லது அரசு நிறுவனம் அல்லது ஏனைய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் இசை பள்ளியிலிருந்து இது தொடர்புடைய சான்றிதழ் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கும் உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் சம்பளமாக கொடுக்குறாங்க. ஓகேவா, அதெல்லாம் உள்வாங்கிக்கோங்க. அடுத்து ஒன்பதாவதாக பார்க்க போகிறது உதவி யானைப்பாகன். அது இரண்டு காலிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. உதவி யானைப்பாகனுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது. அடுத்து யானைக்கு பயிற்சி அளித்து கட்டுப்படுத்தி வழிநடத்தும் திறனுடன் யானைக்கு கட்டளையிட்டு கட்டுப்படுத்துவதற்கான மொழியை பேசும் திறனும் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகுதி இருக்கணும் கண்டிப்பாக. ஓகேங்களா, இந்த இரண்டு காலி பணியிடங்களுக்குமே அந்த உதவி யானைப்பாகனுக்கான சம்பளம் வந்து பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் கொடுக்குறாங்க. அடுத்து பத்தாவதாக பார்க்க போகிற பதவி வந்து சலவையாளர். சலவையாளர் ஒரு காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அதற்கு நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது, அதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சலவையாளருக்கான சம்பளம் பதினோராயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு வரைக்கும் கொடுக்குறாங்க. அடுத்து கூட்டுபவரில் ஒரு நாலு கேட்டகரியில் உங்களுக்கு கூட்டுபவருக்கான வேக்கன்சி ஒதுக்கியிருக்காங்க. அது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கூட்டுபவர் உபகோயில் உறையூர் ஆலயத்துக்கு வந்து ஒரு வேக்கன்சி ஒதுக்கியிருக்காங்க. அதில் அது மட்டும் இல்லாமல் உபகோயில் திருவெள்ளறை ஆலயத்துக்கு இரண்டு வேக்கன்சி ஒதுக்கியிருக்காங்க. உபகோயில் மேலன்பில் ஆலயத்துக்கு ஒரு வேக்கன்சியும் கீழன்பில் ஆலயத்துக்கு இரண்டு வேக்கன்சியும் கூட்டுபவர் வேக்கன்சி ஒதுக்கியிருக்காங்க. மொத்தமாக கூட்டுபவருக்கு வந்து ஆறு வேக்கன்சி ஒதுக்கியிருக்காங்க. ஓகேவா, அது ஆறு வேக்கன்சிக்குமே நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். சம்பளமாக பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தா நம்ம இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட இந்த பதினாலு காலி இடங்களுக்கு தான் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். இதர விவரங்களையும் பார்த்துக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான மற்ற விவரங்கள் அவங்க கொடுத்துருப்பாங்க. நோட்டிஃபிகேஷன் கீழேயே அப்ளிகேஷன் ஃபார்மும் இருக்குது. இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். அது எப்படி ஃபில் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதர பொதுவான தகுதிகளை பார்த்துருவோம். தமிழை நன்கு எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்க. அப்புறம் இந்து மதத்தை சேர்ந்தவங்களாகவும் இறை நம்பிக்கையுடையவராகவும் இருக்கணும். முதல்ல வயசு சொல்லிட்டேன், பதினெட்டுலேருந்து இருபத் நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு இப்போ நீங்கள் ரெண்டு மூணு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் நீங்கள் தனித்தனியாக தான் விண்ணப்பிக்கணும். ஒரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பிரச்சனை இல்லை. ரெண்டு பதவிக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக இதுக்கு தனியாக தாங்க அப்ளை பண்ணணும். ரெண்டையும் ஒரே கவரில் போட்டு அப்ளை பண்ணக்கூடாது. அதையும் உள்வாங்கிக்கோங்க.
அடுத்து இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி மேலே சொன்னது போல் இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே அவங்க உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். விண்ணப்பங்களை பரிசி பரிசீலித்து தகுதியான நபர்களுக்கு மட்டுமே நேர்காணல்கள் நேர்காணலுக்கு அழைப்பு அனுப்பப்படும் சொல்லியிருக்காங்க. நேர்காணலுக்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் குறிப்பிட்ட நாளில் நேரத்தில் தனது சொந்த செலவில் பொறுப்பில் அனைத்து அசல் சான்றிதழ்களுடன் ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அவங்க ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த டேட்டுக்குள்ளே அப்ளை பண்ணிவிடுங்க. மேற்கொண்டு தகவல் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக அப்டேட் பண்ணுவாங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் உரிய சான்றுகளுடன் அசல் உரையில் வரிசை எண் மற்றும் டேஷ் பணியிடத்திற்கான விண்ணப்பம். அதாவது மேலே நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் எழு அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அது கவருக்கு மேலேயே வரிசை எண் மற்றும் வரிசை எண் மற்றும் பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படிங்கிற மாதிரி அப்போ அதில் எழுதி நீங்கள் அப்ளை பண்ணணும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து அப்ளை பண்ணுறதுக்கான அந்த அட்ரஸ்: இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 ஆறு. அந்த முகவரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த முகவரிக்கு நீங்கள் நேர்லேயும் கொண்டு அப்ளை பண்ணலாம், இல்லைன்னா அஞ்சல் மூலியமாகவும் அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த தகவலையும் வாங்கி உள் வாங்கிக்கோங்க. இதன் அடிப்படையில் தாங்க நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் கேட்டிருக்க விவரங்கள் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு நாள் நீங்கள் என்றைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த நாளை கொடுத்துட்டு உங்களுடைய கையொப்பத்தை கொடுத்துட்டு நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணி விட்டுருங்க. அவங்க சொன்ன டேட் இருபத் நவம்பர் இருபத்தஞ்சுக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. இந்த நோட்டிஃபிகேஷனும் அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நோட்டிஃபிகேஷனை திரும்ப ஒரு டைம் பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுல வேறு எதுவும் டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. Thank you.